திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண்.
மன்னவனே சிற்பனே ஐங்கரனே செஞ்சடையன் சேரனே கற்பனே
பேராசை எனும் பிணியிற்பிணி பட்டு ஓராவினையேன் உழலத்தகுமோ வீராமுது சூப்படவேல் எரியும் சூராசுரலோக துரந்தரனே.
எரியும்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்ரமணிய புஜங்கம்.
செய்த
ஆதிசங்கரர் சமஸ்கிருதத்தில் பாடி வச்சிருக்காரு. ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார்ன்றவர் தமிழாக்கம் கொடுத்துருக்காரு. அந்த தமிழாக்கத்தை தான் நாம் இதுகாலம் நம்ம படிச்சுக்கிட்டு வரோம். சமஸ்கிருத பாடலுக்கு கொடுத்துருக்கிற விளக்கத்தை தான் நம்ம தினந்தோறும் பா அதையும் படிச்சுக்கிட்டு வரோம். அதாவது இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை சமஸ்கிருதத்தில் ஆதிசங்கரர் பாடியிருக்காரு. அதுக்கான விளக்கம் வந்து தமிழில் கொடுத்துருக்காரு. இந்த பாடலை படிச்சுட்டு அதில் விளக்கம் படிக்கிறோம். அது வந்து பொதுவாக மொத்தத்தையும் மொத்த விளக்கத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டு வரோம். இன்றைக்கி நாம் பாடல் இருபத்தி இரண்டு அபயம் கிட்டும் சுப்ரமணிய புஜங்கம் பாடல் இருபத்தி இரண்டு அபயம் கிட்டும். அதாவது முருகப்பெருமானண்ட நமக்கு அபயம் கிட்டும்னு பாடியிருக்காரு. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்
கருணை மிகுமோர் பெருங்கடலே கந்தா நின்னை தொழுகின்றேன்.
பெருங்கடலே கந்தா நின்னை தொழுகின்றேன்.
அருமை மிகு நின் பொன்னொழி சேர் அடியில் நானும் விழுகின்றேன்.
அருமை மிகு பொன்னிசே நானும் விழுகின்றேன்.
எருமை காலன் வரும்போதென் எந்த புலனும் பேசாது அருகே வந்து காத்திட நீ அசட்டை செய்யலாகாது.
காலன் வரும்போது எந்த புலனும் பேசு அருகே வந்து காத்திட நீ அசத்தையலாது
பார்த்தீங்களா?
வராத நின்றார்.
அந்த எருமை காலன் என்கிட்ட வரும்போது எனக்கு எந்த
புலனும் மேல செய்யாது ஐம்புலன்
வேலை செய்யாது, ஐம்புலனையும் அடங்கிடும். அதனால எனக்கு எந்த சுயநலமும் இருக்காது. அப்போ எனக்கு கூப்பிட்றதுக்கு முடியாது முருகா. போன பாடலில் பயமேன் என்ன தோன்றுகவே என் முன்னாடி வந்து தோன்றுங்க அப்படின்னாரு.
என்ன பயம் தோன்றுது
இப்போ கருணை மிகுமோர் கருணை பெருங்கடலே கந்தா நின்னை தொழுகின்றேன்.
பெருங்கடலே நின்னை தொழுகின்றேன்.
அருமை மிகு நின் பொன்னொழி சேர் அடியில் நானும் விழுகின்றேன்.
அருமைக்கு நீ விழுகின்றேன்.
கந்தா உன் காலடியில் விழற எருமை காலன் வரும்போது என் எந்த புலனும் பேசாது அருகே வந்து காத்திட நீ அசட்டை செய்யலாகாது முருகா, வாங்க வந்து என்னை காத்திரச்சிங்க அப்படின்றாரு.
எந்த புலனும் பேசாது வந்து நீ அசட்டை செய்யலாகாது.
ஆகாய மார்க்கமாக சிவபெருமானுடைய திருவருளால் போகிறவர் திருச்செந்தூருக்கு முருகப்பெருமானை போய் சேவித்து சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடினார்.
முதல்ல பாடுறது
அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடிட்டு பார்த்தா அது பாம்பு நெளிஞ்சு போகிற மாதிரியே இருக்குதான் அந்த வரிகள்.
பாடி முடிச்ச மாதிரி தான் வயிறு.
அது புஜங்கம்னா பாம்புன்னும் அர்த்தமா, அதனால் தோல் போல் நகர்ந்து போகிற பாம்பு மாதிரி இருக்குமா அந்த எழுத்துக்கள்லாம்.
அந்த புஜங்கம்
அது வளைஞ்சி வளைஞ்சி போகிறத அதனால் இதுக்கு சுப்பிரமணிய புஜங்கம்னு புஜங்கம்னு பேர் வச்சார்.
புஜங்கம்
அது யார் வழங்கினதுன்னா ஆதிசங்கரர். அது யாருக்காக பாடினார்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்காக பாடினது.
முருகனுக்கு
சுப்பிரமணிய புஜங்கம்னு அருமையாக பேர் சூட்டியிருக்காரு. அவரால் அவர் தீராத வயிறு வலியை நீங்க பெற்று அதுக்கப்புறம் இந்த பாடலை பாடினார். இதையெல்லாம் பாடி நமக்கு வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் தீரணும்னு கந்தனை வேண்டிக்கிட்டு தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாட முடிஞ்சவங்க பாடுங்க. எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, சதா கேளுங்க. அவருடைய பேரை சொல்லி எந்நேரமும் பாடிக்கிட்டு இருந்தால் நமக்கு எந்த துன்பமும் நேராது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ சுப்பிரமணிய புஜங்கம் பாடல் இருபத்தி ரெண்டு அபயம் கிட்டும். இதை ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார் தமிழாக்கம் பண்ணியிருக்காரு. அதை தான் நம்ம பாடிக்கிட்டு வரோம். கருணை மிகுமோர் பெருங்கடலே கந்தா நின்னை தொழுகின்றேன், அருமை மிகு நின் பொன்னொழி சேர் அடியில் நானும் விழுகின்றேன். எருமை காலன் வரும்போதென் எந்த புலனும் பேசாது அருகே வந்து காத்திட நீ அசட்டை செய்யலாகாது. அருகே வந்து காத்திட நீ அசட்டை செய்யலாகாது. இப்போ நாம் மொத்த பாடலுக்கான சுப்பிரமணிய புஜங்கத்துக்கான விளக்கத்தை படிப்போம்.
சமஸ்கிருத
எந் எந்த ஒரு அலங்காரம் இல்லாத போதும் இடை அழகு பேரழகு எங்குமில்லா அழகு எங்கும் நிறைந்ததோர் ஆகாயம் போல் கந்தா உன் இடை தோன்றும் வேண்டியதை நல்கும் வனக்குருத்தி வள்ளி அவள் கரங்களிலே தோய்ந்து உனது திருமார்பில் குங்கும மா முருகா மனம் சிவந்து அடியவர்க்கு வழங்க வரும் அழகா.
ஆகாயம் போல் கந்தா இடை தோன்றும் வேண்டியதை நல்கும் குதித்தி வள்ளி அவள் கரங்களை தோய்ந்து உனது திருமார்பில் தோன்றும் குங்குமமா முருகா அழகா
முருகப்பெருமானை வர்ணிக்கிறாரு.
வருகிறது.
நாம் முதல்லையே ஒரு முறை படிச்சுட்டோம், நம்ம அதை படித்து முடிச்சுட்டு இப்போ ரெண்டாவது முறை படிச்சுக்கிட்டு வரோம். ஆகையினால இப்போ இதில் இருக்கிற இந்த ஒரு விளக்கம், இந்த மொத்த பாடலுக்கான விளக்கத்தை நம்ம படிக்கிறோன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அன்னை அன்னை பாடலுக்கான விளக்கத்தை நம்ம படிக்கலை, இந்த பாடலையும் படிச்சுக்கிறோம், இந்த மொத்த விளக்கத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டு வரோம் அப்படின்றத இந்த சுப்பிரமணிய புஜங்கத்துக்கான விளக்கம் இது அப்படின்றத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, குழப்பிக்க வேணாம்.
அருமையாக சொல்கிறாரு. எந்த ஒரு அலங்காரம் இல்லாத போதும் இடையழகு பேரழகு, எங்குமில்லா அழகு எங்கும் நிறைந்ததோர் ஆகாயம் போல் கந்தா உன் இடை தோன்றும், வேண்டியதை நல்கும்.
அலங்காரமும் இல்லாத போதும் இடையழகு பேரழகு எங்குமில்லா அழகு எங்கும் நிறைந்தோர் ஆகாயம் போல் கந்தா உன் இடை தோன்றும் வேண்டியதை நல்கு வனக்குரத்தி வள்ளி அவள் கரங்களிலே
வனக்குரத்தி வள்ளி அவள் கரங்களிலே தோய்ந்து உனது திருமார்பில் குங்கும மாமுருகா மனம் சிவந்து அடியவர்க்கு வழங்க வரும் அழகா அப்படின்னுட்டு அருமையாக பாடுறாரு.
முருகா வந்து அடியவர்க்கு வழங்கும்
இப்போ நம்ம மறுபடியும் பாடலை, இன்னைக்கான பாடலை பாடிக்குவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாடல் இருபத்தி ரெண்டு, அபயம் கிட்டும் சுப்ரமணிய புஜங்கம்.
என்று அபயம் கிட்டும்.
கருணை மிகுமோர் பெருங்கடலே கந்தா நின்னை தொழுகின்றேன்.
அருமை
அருமை மிகு நின் பொன்னொழி சேர் அடியில் நானும் விழுகின்றேன். எருமை காலன் வரும்போதென் எந்த புலனும் பேசாது அருகே வந்து காத்திட நீ அசட்டை செய்யலாகாது. அருகே வந்து காத்திட நீ அசட்டை செய்யலாகாது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.